அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தை நமக்கு கொடுத்தது இந்த உலகத்தில் இதை கொண்டு நீதி வழங்கப்பட வேண்டும். அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்புக்கும் அதற்குரிய ஹக், அதனுடைய உரிமை அதற்கு கிடைக்க வேண்டும். இதில் இஸ்லாம் எந்த சமரசமும் செய்து கொள்வதில்லை. யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கப்பட வேண்டுமோ அது கொடுத்து கொடுக்கப்பட்டே ஆக வேண்டும். குறிப்பாக நீதி வழங்குதல் என்பதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சரியான கட்டளைகளை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திடப்படுத்துகின்றான். நபியை, நீங்கள் இந்த உலகிற்கு அனுப்பப்பட்டிருப்பது எல்லோருக்குமான நீதியை முன்வைக்கத்தான். முஸ்லிம்களுக்கு மட்டுமென்றோ அல்லது முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மட்டுமோ என்றோ அல்லது முஸ்லிம்களுக்கு சாதகமாக முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு எதிராக நீங்கள் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றோ நாம் உம்மை அனுப்பியிருக்கவில்லை என்பதுதான் அல்லாஹ்வின் கருத்துடைய சாராம்சம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி ஒரு அழுத்தமான சட்டத்தை கொடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியிருக்கிறான். அந்த ரசூல் அவர்கள் வந்து இந்த பூமியில் எல்லோருக்குமான நீதியை முன்வைத்து பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த பிரச்சாரம் எல்லோருக்குமானது, எல்லா மக்களுக்குமானது, முஸ்லிம்களுக்கு உரியது, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இல்லாதது என்ற நிலை ஏதுமில்லை. மாறாக அனைத்து மக்களுக்குமான நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வின் நாட்டம். இது சார்ந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்து நிசாவில் நூற்றி ஐந்தாம் வசனத்திலிருந்து தொடர்ந்து ஒரு நான்கைந்து வசனங்களை இது கொண்டே பேசுகின்றான். அப்படி ஒரு நிகழ்வு அங்கே நடந்து போனது.
அல்லாஹ் கூறுகின்றான், இன்னா அன்சல்னா இலைக்கல் கிதாப பில் ஹக்கி லி தஹ்கும பைனன் நாசி பிமா அராக்கல்லாஹு வலா தகுன் லில் ஹாயினீன ஹசீமா. நபியே, அல்லாஹ் உமக்கு அறிவித்து தந்த நேரிய வழியின்படி மக்களிடையே நீர் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காகவே உம்மீது இந்த குர்ஆனை சத்தியத்துடன் நாம் இறக்கி வைத்தோம். நீர் நம்பிக்கை துரோகம் செய்பவர்களுக்கு வாதாடுபவராக இருக்க வேண்டாம் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லுகின்றான். அல்லாஹ் சொல்வது, உமக்கு இந்த வேதம் கொடுக்கப்பட்டிருப்பது எது ஏன் என்று சொன்னால், இதை வைத்து நீங்கள் மக்களுக்கு நேரான சத்திய பாதையில் நீங்கள் தீர்ப்பளிக்க வேண்டும். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பு சத்திய பாதையில் தான் இருக்க வேண்டுமே ஒழிய யாருக்கும் பாகுபாட்டு பாகுபாடு காட்டுவதாக இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அதன் தொடராக சொல்லும்போது, நீங்கள் மோசடி செய்பவர்களுக்கு மோசடிக்காரர்களுக்கு உடந்தையாக வாதிட வேண்டாம் என்றும் சொல்லுகின்றான். ஏன் இப்படி ஒரு கோரிக்கை? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை நோக்கி இப்படி சொல்வ சொல்லப்படுவதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது அதற்குள் ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிறது. அருமைக்குரியவர்களே, அந்த காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னிருந்த அந்த காலம் இஸ்லாத்தின் தொடக்க நிலை காலம். பலரும் பல வகைகளிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றிருந்தவர்கள். அதில் அறியாமை காலத்தில் வாழ்ந்தவர்கள், அறியாமை நிலையிலேயே இருந்தவர்கள், ஏதும் அறியாதவர்கள், இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு நிலையுடையவர்கள் தான் அன்று இஸ்லாத்திற்கு உள்ளே வந்திருந்தவர்கள். அப்படி வந்திருந்தவர்களுக்கு மத்தியில் சில பிரச்சனைகளும் சில சிக்கல்களும் இருக்கத்தான் செய்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமிக்கு வந்து செய்ய வேண்டிய வேலையின் பிரதான பணியாக இந்த மக்களை வழிநடத்த வேண்டும், இவர்களுக்கு மத்தியிலே நீதி நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் பிரதான செயல்பாடாக அவர் அவர்கள் முன்வைத்து செய்து வந்த நிலையில் அங்கே ஒரு சம்பவம் நடக்கின்றது. நடக்கின்ற அந்த விஷயம் அந்த சூழ்நிலையையே அதிர வைக்கும் நிலையாக மாறுகிறது. என்னவென்று சொன்னால், ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின் நின்றிருந்த அந்த சஹாபாக்களில் ஒரு சிறு கூட்டத்தினர் ஒரு சிறு கூட்டத்தினர் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அவர்கள் பனி சஃபர் என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். அவர்களில் ஒருவர் தோமத்திபுன் அபிரக் என்ற பெயருடைய ஒருவர். அவரும் இஸ்லாத்தில் வந்திருந்தார், முஸ்லீமாக இருந்திருந்தார்.
அந்த பனி சஃபர் கோத்திரத்தைச் சேர்ந்த துஅமத்திபுன் அபீரக் என்ற அவர் அவருடைய இயல்பிலேயே திருடும் குணமுடையவராக இருந்தார். பின்னாளில் அவர் இஸ்லாத்திற்கு வந்திருந்தார். வந்தாலும் கூட அவருக்கு அந்த புத்தி மாறவில்லை. அவரிடத்திலே அந்த குணம் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது. ஒருவர் ஒரு முறை அவர் ஒருவருடைய வீட்டிலே திருடி விட்டார். ஒருவருடைய பொருளை திருடி கொண்டு வந்து இன்னொரு இடத்திலே கொடுத்து விட்டார். அது என்னவென்றால், கதாதா இப்னு நுஅமான் என்பவருக்கு சொந்தமான ஒரு உருக்கு சட்டை என்று சொல்லக்கூடிய கவச உடை, அதை அவர் திருடி கொண்டு விட்டார். திருடி அவர் அதை தன்னோடு வைத்து கொண்டிருந்தால் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதற்காக அதை கொண்டு போய் இன்னொரு யூதரிடத்திலே கொடுக்க செல்கிறார். அந்த யூதர் பெயர் ஜெய்துபுன் சமீன் என்ற யூதர். அவர் வீட்டிலே கொண்டு போய் கொடுப்பதற்காக இதை கொண்டு செல்கிறார். தோமா கொண்டு போன அந்த கவச உடையை வெளியில் எடுத்து செல்லாமல் ஒரு கோணிப்பையில் எடுத்து செல்கின்றார். அந்த கோணிப்பை மாவு மூட்டை கொண்டு வந்தது. மாவு மூட்டை இருந்த பை அது. அதிலே ஒரு சிறு துவாரம் ஓட்டை இருக்க அதிலிருந்த உள்ளே இருந்த மாவு மெல்ல கொட்டிக்கொண்டே போகிறது. அது எப்படி இருந்தது என்று சொன்னால், தோமா புறப்பட்ட தன் வீட்டிலிருந்து அதை யாரிடத்திலே கொண்டு சென்று சேர்க்க சென்றாரோ அந்த ஜெய்துபுனு ஜெய்துபுனு சமீன் அவருடைய அந்த யூதர் வீட்டு வரையிலும் அந்த மாவு கோடுகள் கொண்டு போய் சேர்க்கின்றன. அங்கே ஜெய்துபுனு சமீனை கதவை தட்டி வெளியே அழைக்கின்றார். அவர் கையிலே இந்த பொருளை கொடுக்க முற்படும் போது கை தவறி கீழே விழுகிறது. அதனால் வாசலுக்கு வெளியே மாவுகள் கொட்டி போய், பையில் இருந்த மாவுகள் கொட்டி போய் அங்கே வட்டமாக அடையாளம் தெரிந்து கொண்டிருக்கின்றன. இவர் அந்த யூதரிடத்திலே இந்த கவச உடையை கொடுத்து, இதை வைத்து கொள்ளுங்கள், நான் பிறகு வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று அங்கே கொடுத்து விட்டு செல்கின்றார். அந்த யூதருக்கு இது குறித்து எதுவும் தெரியவில்லை. ஒருவர் கொண்டு வந்து கொடுத்து சென்றிருக்கிறார், அது நாம் வாங்கி வைத்திருக்கிறோம் என்ற அளவில் அதை வாங்கி வைத்து விட்டார். வேலை முடிந்தது. மறுநாள் திருட்டு இந்த பொருள் திருட்டு போன அந்த பொருளுக்கு உரியவர், அதாவது கதாதா இப்னு நுஅமான், இது தன்னுடைய பொருள் காணவில்லை என்று வெளியில் தேடி தன்னை சார்ந்த சிலரையும் அழைத்து சென்று தேடுகின்றார். அப்பொழுது அதை தோமாதான் எடுத்து விட்டார் என்று அவர்களுக்கு தெரிய வருகிறது. உடனே அவரை வீட்டை நோக்கி செல்கின்றார்கள். அந்த வீட்டிலே அவர் இருந்து கொண்டிருக்கிறார், ஆனால் நான் எடுக்கவில்லை என்று சொல்லுகின்றார்.
இதை கண்ட அவர்கள், என்ன இப்படி சொல்லுகின்றார், இவர்தான் எடுத்ததாக நமக்கு சாட்சியங்கள் கூறுகின்றன என்று சொல்லிவிட்டு தயங்கி நிற்கும்போது அவர் வீட்டிலிருந்து வெளியே தெரியக்கூடிய அந்த கோடு, மாவு கோடு, அது என்ன என்று அவர்கள் பின்தொடர்ந்து செல்லுகின்றார்கள். சென்று அந்த ஜெய்துபனு சமீன் என்ற யூதர் வீட்டிலே அது சென்றடைவதைக் கண்டு அவரிடத்திலே விசாரிக்கின்றார்கள். எங்களுடைய கவச உடை ஒன்று காணவில்லை, அது உங்களிடத்திலே வந்ததா, யாரும் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்களா என்று கேட்க, ஆமாம் என்னிடத்திலே இருக்கிறது, தோமத் இப்னு அபீரக் என்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்தார், இதோ என்னிடத்தில் தான் இருக்கிறது என்று அவர் சொல்லுகின்றார். இதை கேட்ட அவர்கள், தோமா இதை திருடிவிட்டு இங்கே கொண்டு வந்து இதை பத்திரப்படுத்தி விட்டு தான் திருடவில்லை என்று வாதிக்கிறாரே என்று திரும்பவும் அவரிடத்திலே சென்று அவரை கண்டிக்கும் துணியில் பேசும்போது அவர், நான் அதை திருடவில்லை, வேண்டுமானால் அந்த ஜெய்துபுனு சமீன் என்ற யூதர் திருடி இருக்கக்கூடும் என்று பிரச்சனையை அவர் பக்கம் திருப்புகின்றார். பிறகு இந்த செய்தி ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சன்னிதானத்திற்கு இந்த செய்தி வருகிறது. வழக்கு இங்கே வருகிறது. வழக்கு வந்தபோது அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்க தொடங்கிய அந்த நேரத்தில் அந்த தோமாவுடைய சொந்தக்காரர்கள் அவர்கள், அதாவது அந்த பனு பனி சஃபர் என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு கூட்டமாக வருகிறார்கள். அவர்கள் அதிகமானோர் முஸ்லீம் தான். முஸ்லீமாக வந்த அவர்களிடத்திலே இரு பிரிவான எண்ணம் அங்கே இருந்தது. ஒரு பிரிவினர் என்ன நினைக்கின்றார்கள் என்று சொன்னால், தோமாவும் ஒரு முஸ்லீம், எனவே நாம் அவரை இந்த குற்றத்திலிருந்து விடுவிக்க வேண்டும், அவரை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று ஒரு சிலர் மனதிலே இருக்கிறது. இன்னும் ஒரு தரப்பினரிடத்திலே, இவர் முஸ்லீமாக இருந்து கொண்டு இப்படி ஒரு திருட்டு வேலையை செய்துவிட்டாரே, இந்த குற்றம் தோமா மீது வெளிப்படுமேயானால் பார்க்கும் எல்லோருக்கும் முஸ்லிம்கள் மீது முஸ்லிம்களுக்கு மீதான எண்ணத்தில் ஒரு கரும்புள்ளி விழுந்து விடுமே என்ற அச்சம் ஏற்படுகிறது. எனவே இதை எப்படியாவது மறைத்து விட வேண்டும், யாருக்கும் தெரியாமல் இதை செய்துவிட வேண்டும் என்று இந்த இரண்டாம் தரப்பினர் எண்ணுகின்றனர். இரு தரப்பினரின் இரு எண்ணங்கள். ஒரு தரப்பினர் இதை மூடி மறைத்து விட வேண்டும், யாருக்கும் தெரியக்கூடாது என்று நினைப்பு. இன்னொரு தரப்பினரோ இது வெளியில் தெரிந்தால் முஸ்லிம்கள் மீது அவப்பெயர் வந்துவிடுமே என்ற ஒரு அச்சம். இந்த இரு நிலை கொண்டவர்களுக்கு மத்தியிலே அங்கே மனப்போராட்டம். செய்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் வந்து நிற்கிறது. அப்போது அவர்களெல்லாம் சேர்ந்து அவரிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இதோ தோமாதான் இதை செய்திருக்கிறார், இந்த திருட்டு வேலையை செய்திருக்கிறார். அதை அந்த ஸைத் இப்னு சமீன் என்ற யூதரும் தெள்ளத் தெளிவாக இங்கே ஒப்புவிக்கிறார். ஆனால் எங்கள் நிலவரம் என்னவென்று சொன்னால், நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், தோமா ஒரு முஸ்லீமாக இருப்பதால் அவர் மீது இந்த பழி வந்து விடாமல் நீங்கள் காப்பாற்ற வேண்டும். அதாவது தோமாவை இந்த திருட்டு குற்றத்தை விட்டும் நீங்கள் காப்பாற்ற வேண்டும். அதனால் இவர் திருடிய இந்த பழியை யூதரான அந்த ஸைத் இப்னு சமீன் மீது நீங்கள் போட்டுவிட வேண்டும். அப்படி செய்துவிட்டால் முஸ்லிம்களுக்கு நல்ல பேர் வந்துவிடும் என்று அப்பாவித்தனமாக ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலேயே இந்த மக்கள் கேட்கின்றார்கள். இதை கேட்ட அவர்களுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அதிரடியாக இந்த செய்தி கிடைக்கிறது. யாரிடத்தில் வந்து ஒரு அநீதமான தீர்ப்பை ஏ ஏந்தி நிற்கிறார்கள் இவர்கள்? தாங்கள் செய்த ஒரு தவறை தாம் செய் தம் தம் தமது குலத்தவர் செய்த ஒரு ஒரு தவறை இன்னொருவர் மீது போடுவதற்கு என்னிடத்திலேயே வந்து தூண்டுகின்றார்களே என்ற பெரும் கோப நிலை ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அங்கே வருகிறது. ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் அவர் நீதியின் முன் சமமானவராகத்தான் இருக்க வேண்டும். நீதியின் முன் இவர் முஸ்லிம் அவர் காஃபிர் என்று யாரும் பேதம் பிரித்து பேசக்கூடாது. காஃபிர் பக்கமே நியாயமும் உரிமையும் இருக்கிறதென்றால் கூட எந்த தயக்கமுமின்றி அதை அந்த காஃபிரிடம் ஒப்படைத்து விட வேண்டும். யூதராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த உரிமையை கொடுத்து விட வேண்டும். நீதி அவர்கள் பக்கம்தான் இருக்க வேண்டும். முஸ்லீம் பக்கம் இந்த நீதி இருந்தால் எந்த தயக்கமும் இல்லாமல் அவருக்குத்தான் அதை கொடுக்க வேண்டும். ஆனால் ஏதேனும் உட்காரணங்களுக்காக உள்நோக்கங்களுக்காக தீர்ப்பை மாற்றி நீதியை அநீதி என்றும் அநீதியை நீதி என்றும் சொல்வதை இஸ்லாம் ஏற்கவில்லை, ரசூல் ஏற்கவில்லை, அல்லாஹும் ஏற்கவில்லை. மனிதர்களிடையே தீர்ப்பு மனிதர்களிடத்திலே நீதி அளிக்கும் போது அந்த நீதி என்பது அல்லாஹ் காட்டிய வழியில் இருக்க வேண்டும். அதற்குத்தான் அல்லாஹ் இங்கே இந்த செய்தியை சொல்லுகின்ற வசனத்தையே இறக்கி கொடுக்கின்றான். இங்கே தீர்ப்பு கேட்டு வந்திருக்கிறார்களே இவர்களுக்கு நபியே, நாம் இறக்கி தந்திருக்கக்கூடிய சத்திய வேதம் உங்களிடத்திலே இருக்கிறதே, அதை கொண்டு நீங்கள் தீர்ப்பு செய்யுங்கள். யாருக்கும் எந்த பாதகம் சாதகமும் இல்லாமல் யாருக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை உண்மையான நிலையிலே அவர்களுக்கு கொடுங்கள். யாரு யாரிடம் நீதி இருக்கிறதோ அந்த நீதியை உரியவருக்கு கொடுங்கள் என்று இங்கே அல்லாஹ் கடுமையாக சட்டம் இயற்றுகின்றான், கடுமையாக அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றான். ஏனென்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த தீனுல் இஸ்லாம் என்ற மார்க்கமும் அவர்கள் மீது வந்திறங்கிய குர்ஆன் என்ற இந்த வேதமும் இந்த தீனுல் இஸ்லாம் என்ற இந்த வழிகாட்டலும் எல்லாமுமே நீதி யாரிடத்தில் போய் சேர வேண்டுமோ அவருக்கே உரியது என்று எப்போதும் தீர்ப்பளிக்கிறது. அவர் இந்துவா முஸ்லிமா யூதரா என்ற பாகுபாடு அங்கே இருக்கக்கூடாது. எவருக்கு நீதி தேவை, எவரிடத்திலே நீதி இருக்கிறதோ அந்த நீதியை அவருக்கே உரியதாக்க வேண்டும். எவர் தவறு செய்தாரோ அவரையே தவறாக ஆக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும். தவறு செய்தவர் முஸ்லீமாக இருந்தபோதும் கூட ஒருபோதும் அதற்காக விட்டு கொடுக்க கூடாது. அவரை தண்டித்துத்தான் ஆக வேண்டும் என்பதில் உறுதிபட நிற்க வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்றான். அதற்காகத்தான் மோசடிக்காரர்களுக்காக நீங்கள் வாதிடுபவராக இருக்க வேண்டாம் என்றும் அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த நிலை இவர்கள் இப்படி வந்து ரசூலிடத்திலே இந்த கேள்வி கேட்டார்களே, இதுவே அல்லாஹுக்கும் பொருத்தமில்லை, ரசூலுக்கும் பொருத்தமில்லை. அதனால்தான் அடுத்தடுத்து வந்த வசனங்களில் தொடராக அல்லாஹ் இந்த விஷயத்தை பல முறையாக பேசுகின்றான், கண்டிக்கின்றான். இப்படி ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்கலாமா? இது நீதியான நீதிக்கு புறம்பானதாக ஆனதே என்று அல்லாஹும் கண்டிக்கின்றான், ரசூலும் கண்டிக்கின்றார்கள். அங்கே இப்படி ஒரு பழி போட்டு நீதியை மாற்றி கூறச் சொன்ன அந்த சிறு கூட்டம், அவர்களே பல பேர் உடனடியாக தௌபா செய்து மீண்டு விட்டார்கள். ஒரு சில பேர் மட்டும் இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவில்லையே என்று கோபப்பட்டு சென்று விட்டார்கள். ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய அந்த நீதியான தீர்ப்பை அங்கே முன்வைத்தார்கள். தாமத் இப்னு அபீரக் அவர் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் அவர் திருடியது இங்கே தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. எனவே அவர்தான் குற்றவாளி, அவர்தான் திருடினார் என்று தீர்ப்பு செய்தார்கள். அங்கே அவருக்கு பக்கத்தில் நீதி வேண்டி நின்ற அந்த ஜெயிது இப்னு சமீன் என்ற யூதர் அவர் குற்றம் செய்யாதவர் என்பதை அங்கே நிரூபித்து அவரை விடுவித்தார்கள். ஒரு முஸ்லிமை குற்றவாளி என்று தீர்ப்பளித்தார்கள், ஒரு யூதரை குற்றவாளி அல்ல என்று விடுதலை செய்தார்கள். இதுதான் இஸ்லாம் வழங்கும் நீதி. யாருக்கானாலும் சரிதான், இப்படிப்பட்ட நீதி வழங்குவதன் மூலமாக தான் இது மக்களுக்கு மத்தியிலே இஸ்லாம் எப்போதும் நீதியின் பக்கம் நிற்கும் என்ற எண்ணத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். மாறாக ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மாற்றி சொல்லிவிட்டால், பழியை மாற்றி போட்டிவிட்டால் பின்னால் வரக்கூடிய மக்கள் இதை கொண்டே இந்த இஸ்லாத்தை ஏற்க மறுத்து பின்வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அல்லாஹ் காப்பாற்றினான். ரசூல் அதற்கு இடம் கொடுக்காமல் அந்த அபீரக்கை தண்டித்து வெளியேற்றினார்கள்.
அவர் உடனடியாக மதினமா நகரத்தை விட்டு வெளியேறி மக்காவில் இருந்த தன்னுடைய கூட்டத்தாரோடு போய் சேர்ந்து கொண்டார். அங்கே சென்று அவர் மீண்டும் தன்னுடைய பழைய தொழிலை, அதாவது திருட்டு தொழிலை மேற்கொண்டார். மேலும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி முருத்தத்தாகவும் மாறிவிட்டார். பின்னாளில் ஒரு நாள் ஒரு இடத்திலே திருடுவதற்காக சுவர் ஏறிய போது அந்த சுவர் அப்படியே சாய்ந்து அவர் மேலே விழுந்தது. அதிலேயே அவர் மரணித்தார். இப்படித்தான் அவர் முடிவு மாறிப்போனது. அருமையானவர்களே, நீதி என்பது எப்போதும் எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லோருக்கும் சமமானதாக சரியானதாக கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் அல்லாஹ்வின் உத்தரவு, ரசூலின் செயல்பாடும் அதுதான். குர்ஆன் அதைத்தான் சொல்லுகிறது, தீனுல் இஸ்லாம் அதைத்தான் இங்கே வலியுறுத்துகிறது. அதற்காகத்தான் இஸ்லாம் என்ற மார்க்கமே வந்திருக்கிறது என்ற செய்தியை நாம் ஆழ ஆழமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை உங்களோடு முன்வைத்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.